வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? நம்ம வாழ்க்கை நெறிமுறை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த அக்டோபர் மாதம். வாழ்க்கையில் நாம் என்னென்ன தொலைச்சிட்டோமோ அதெல்லாம் தேடுகின்ற காலமாகவும் அக்டோபர் மாதம் இருக்க போகுது. நிறைய விஷயங்களை தொலைச்சிட்டுக்கிறோம் ஐயா, நிம்மதியை தொலைச்சிட்டுக்கிறோம், வருமானத்தை தொலைச்சிட்டுக்கிறோம், தேவையில்லாத விஷயத்தை எடுத்துக்கணும். ஏன் நாம் இதெல்லாம் எடுத்துக்கணும்? இறைப்பற்று ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் நாம் காண கிடைக்காம போயிடுச்சு. அன்பு உள்ளங்கள் இல்லை, எல்லாரும் குடும்ப சுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்துல சனி பகவானுடைய தொந்தரவு, வக்ரகதி காலம். குடும்பத்தில் எப்பொழுதும் பிரச்சனை, வீட்டுள்ளே போக முடியல. எந்த ஒரு நெறிமுறை இல்லாத வாழ்க்கை. நாம் யாருக்காக கஷ்டப்படுறோம், யாருக்காக நாம் வாழணும்? இந்த எண்ணம் எப்பொழுதுமே தனுசு ராசிக்கு உண்டு. நம்மளை எல்லாரும் தூக்கி வச்சுட்டோமே, நம்மளை யாரும் எதிர்பார்க்கலையே, நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவங்கள நாம் கட் பண்ணி தானே விடணும்னு நினைப்போம். எண்ணம் போல தாங்க வாழ்க்கை. நாம் என்ன என்றிட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் பிறரை போல் நம் பேணி காக்க வேண்டும் என்று தான் கொடுத்துருக்கோம். நம்மளை போல தான் பிறவரையும் பார்க்கணும். நம்மளுக்கு ஊசி குத்துனா எவ்வாறு வலிக்கும், அதே போல தான் எதிரிக்கும் வலிக்கும். எதிரிக்கு மட்டும் நம்ம பஞ்சு கொடுக்கக்கூடாது. நம்மளை நம்ம முதல்ல 2 வாட்டி நாம் திட்டிக்கணும். நாம் என்ன எதிராளிக்கு சொல்ல போகிறோமோ அந்த வார்த்தையை எதிரி வச்சு நாம் திட்டிக்கணும். அப்போ தான் தெரியும் நம்மளுக்கு எவ்வளவு கோபம் வரும், எவ்வளோ ஆத்திரம். இந்த செயல்களை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். போதும், நீங்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் கடினமான பாதையாக இருந்தாலும் செயல்கின்ற வேலைகள் எல்லாத்திலும் வெற்றி பெறுவீர்கள். வேலைக்கான தரம் உயரப்போகிறது, வேலைக்கான அமைப்பு உருவாக போகுது, வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க தரப்பு உத்தியோகம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கையா சுவாமி குரு பகவான் அதிசாரம் 8ல் வர்றார். 8ல் வந்தால் எதனா பிரச்சனை. அவர் உச்சம் பெறுகின்ற காலங்களே வேறு, உச்ச பலாபலமே வேற ஐயா. தாய்மை உள்ளம் என்று சொல்லக்கூடிய கழகத்தில் போய் உட்கார போகிறார். எந்தெந்த கிரகம் எந்தெந்த வீட்டில் அமருதோ அதுக்கான காரகம் உண்டு. தாய் உள்ளம் கொண்ட கிரகங்கள் அங்கே அமர்ந்திருந்தால் தாயான என்னென்ன அமைப்பு கொடுக்கணுமோ அதை மொத்தமே கொடுக்கும். தந்தைக்கான கிரகம் என்று சொன்னால் அது சூரியன். சூரியன் என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துரும். அப்போது நம் தாய்மை சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் கிடைக்காமல் இருந்தால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பிரபஞ்சம் நிறைய கொடுத்துருக்குது ஐயா, நான் இல்லைன்னே சொல்லலை. நவ கிரகங்கள் கொடுக்கறது அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். செல்வங்களுக்காக தேடி இருந்தால் செல்வங்கள் கிடைக்க போகுது. உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிணியெல்லாம் விலக போகுது. முதல்ல அது உடம்புல சுகமே இல்லை சுவாமி, உடம்பே ரொம்ப படுத்தி எடுக்குது, மனசு முதல்ல படுத்தி எடுக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தளர்வு தருகின்ற அமைப்பு. ஒரு 4 நாள் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும். என்னை சும்மா போட்டு உயிர் எடுக்கிறாங்க சாமி, அங்கே போ, இங்கே போ, இங்கே போ, அங்கே போ, டியூட்டியில் 4 நாள் லீவ் போட்டு எங்கன்னா கண்ணு மறைய நிம்மதியாக போய் இருந்துட்டு வரப்போகிறேன்.
லேடிஸு வீட்டில் இருக்கிறவங்க பெண் பிள்ளைகள் சொல்லுவாங்க, திருமணமான பெண் பிள்ளைகள் சொல்லுவாங்க. குடும்ப சுமை அதிகமாக அவங்க இளமை பருவத்தில் விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. குடும்ப சுமை ஏற்பட்டு 2 குழந்தை ஆகிட்டும். குழந்தையானால் இரவு பகல் தூக்கம் என்பது இல்லாமல் சென்றுவிடும். ஏன்னா இப்போ தான் திருமணம் நிறைய பேருக்கு ஆயிருக்கும், குழந்தையும் ஆயிட்டிருக்கும். அவங்களுக்கு இந்த ப்ரெஷர்லாம் தாங்க முடியாது. கொஞ்ச நேரத்தில் குழந்தை மேலே எரிச்சல், வீட்டில் இருக்கிறவங்க மேலே எரிச்சல் காட்டுறதுக்கான காலமும் வரும். காரணம், நாம் அந்த பக்குவத்துக்கு வரலை, அந்த பக்குவத்துக்கு நாம் வரலை, அந்த காலம் நம்மளுக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஆண்டு கழித்த பிறகு எல்லாமும் சரி, இதுவும் இதுக்காக தான் நாம் எதிர்பார்த்திருந்தோம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் தோன்றும். தனுசுவை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் வந்தாலும் நன்மையை செய்வார். ராசிநாதன் 8ஆம் இடத்தில் சென்றாலும் என்னென்னா நாம் தொலை தூரத்தில் இருப்போம், வேற ஒன்றும் இல்லை. உச்சம் பெற்று காணக்கூடிய காலம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது, இருள் சார்ந்த இடத்துக்கு செல்லாமல் இருப்பது, நீர் சார்ந்த இடத்துக்கு செல்லாமல் இருப்பது நன்மையை தரும். அதிகப்படியாக போட்டு நாம் குழப்பிக்கூடாது. இரவு நேர பயணம் 9 மணிக்கு அப்புறம் நாம் உலாத்தாமல் இருக்கிறது நல்லது. காலையில் 5 மணிக்கு மேலே கிளம்பலாம், எந்த பயணம் வந்தாலும் சரி. நீர் சம்பந்த இடத்துக்கு நாம் செல்லாமல் இருக்கிறது, அதை தவிர்த்து கொள்ளலாம். எந்த வீட்டில் அமர்ந்திருக்கார் அந்த மாதிரி இடத்துக்கு போகாமல் இருக்கிறது. தாயாரை பழிக்காமல் இருப்பது, தாய் சொந்தங்களை பாராட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் தாய்மை, தாய் உதவி, அதாவது தாயார் போல் நீங்கள் உதவி செய்யுங்கள். இந்த நேரத்தில் செல்வத்தையும் கொடுப்பான். இந்த நேரத்தில் உதவி செய்து வாருங்கள். மற்றவர் போல் நாம் தாய்மை உள்ளம் கொண்டு எல்லாருக்கும் உதவி செய்யும். தாய்க்கு தெரியாதான், பிள்ளைக்கு எது வேணா இருக்கட்டும், தன் உயிரே போனாலும் தன் குழந்தை காப்பாற்றும். அந்த தாய்மைக்கு மட்டுமே கொடுத்துருக்கான். அந்த தாய் உள்ளம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அங்கே தான் கிரகம் எங்கே ஊற்றுறாங்கன்னா கடகத்தில் உச்சம் பெறுது. அப்போ அந்த கிரகத்தினுடைய காரகமும் நம்மளுக்கு வேலை செய்யும். நம்ம ராசிநாதன் தான். அந்த கிரகத்தின் தன்மையும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு 12ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல சம்பந்தப்படுத்தும். புதன் பகவான் அவர் கூடவே இருக்கிறதும் நம்மளுடைய கம்யூனிகேஷன் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். வரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் விலக போது இப்போ கொஞ்சம் சைலண்ட் ஆகிடும். உன்னை புரிஞ்சிக்கக்கூடிய காலம் வருது ஐயா. நீங்கள் யார் என்று உலக புகழ் அளவுக்கு நீங்கள் பெரிய உயர்ந்து காணப்படுறீங்க. இந்த டேக்ஸ் கட்டுறது, ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. மறைமுக வருமானத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் சுபருடைய பார்வை நம்ம மேலே இருக்கிற வரைக்கும் நம்மளை காப்பாற்றும். வருமானம்லாம் இருக்கும், ஆனால் தவறான விஷயத்தில் வருமானத்தை எடுத்தால் இந்த தொந்தரவு நம்மளை கொடுக்கும். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனம், ஜீவனம் தரும் இடத்துல சூரிய பகவானுடைய நிலைப்பாடு 15 நாட்கள் வரைக்கும் நல்லா இருக்கும். தந்தையார் உடல்நலத்திலையும் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது.
தாயாரின் கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கிவிடும். தாயார் என்று சொல்லக்கூடிய மாமியாராகட்டும் யாராலும் அவங்க உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கணும். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் முதல்ல ஆரம்பத்தில் கொடுக்குற மாதிரி தெரிஞ்சு அதுக்கப்புறம் சரியாயிடும். தொந்தரவுகள் நம்மளுக்கும் கணவருக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு இந்த நேரத்தோட இந்த பிரச்சனையெல்லாம் இதோட முடிஞ்சு விடும். இது வரைக்கும் ஒற்றுமையே இல்லாமல் இருந்தவங்க கூட ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்கான காலத்தை கொடுப்பார். நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம், சூரியனுடைய நட்பு, நட்பு சார்ந்த விஷயத்தினுடைய தன்மை. அதனால் வேலையில் இது வரைக்கும் ஆஃபீஸில் சரியான மூமெண்ட் கிடைக்கல, இனிமேல் வேலை கிடைக்கும். அந்த 15 தேதிக்கு அப்புறம் 9ஆம் அதிபதி நீச்சகதிக்கு வருவார். ஓரளவுக்கு சைலண்ட் இருக்கும். வருமானம் சார்ந்த விஷயமோ உடல் சார்ந்த விஷயமோ தந்தையோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படும். ஆனால் சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற காலங்கள் செவ்வாய் இடம்பெயர்ந்து 28 தேதிக்கு அப்புறம் செவ்வாய் இடம்பெயர்ந்து பன்னெண்டுக்கு வந்துடுவார். உங்கள் வேலை சார்ந்த விஷயம் எல்லாமே கரெக்டாக வேலை நடந்துட்டு இருக்கும் ஐயா. நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு தருகின்ற அமைப்பாக மாறும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தளர்வு இல்லாமல் இருந்தால் அந்த 28 தேதிக்கு அப்புறம் எல்லா தளர்வுகளும் சரியாயிட்டு அது அது வேலை அது அது பார்க்கும். இது வரைக்கும் இருந்து வந்த கணவன் கருத்து வேறுபாடில் நிலகி தூக்கி போட்டுருங்க. பார்ட்னர்ஷிப் கிட்டார் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பத்தில் இருந்து வந்த ஒற்றுமை சரியாயிடும். வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வெளியூரில் கிடைக்கும். கொஞ்ச நாளைக்கு வெளியூரில் டிரான்ஸ்ஃபர் எதனா கொடுத்துருவாங்க, மாற்றிங்க, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தன்னால் நம்மளுக்கு உயர் பதவி கொடுத்துருவாங்க. எதனா சின்ன சின்ன ரிலீஃபல் எதனா கிடைச்சா ஏற்றுக்கொள்ளுங்கள். கொஞ்சம் நிம்மதியாக இருக்க கற்றுங்க. நான் சொன்னேன், முதல்ல ஒரு 4 நாள் எடுத்து லீவ் போட்டு நான் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் வரும். கொடுத்த சுமையெல்லாம் நாம் தளர்வு கொடுக்கக்கூடிய காலம் வந்துடும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராக கம்யூனிகேஷன் இருந்து கொண்டு வெளியூர் பயணங்களை கொடுத்துக்கினே இருப்பார். 4ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவானுடைய பார்வை பங்கம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் இருந்த வந்த டிகாஷன் வரைக்கும் பாலே கலக்காமல் இருந்தால் இனிமேல் பால் கலந்து டீ குடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வாயிலே வைக்க முடியல. கசாயத்தை மட்டுமே மருந்தாகவே சாப்பிட்டுட்டு இருக்கையா, அந்த மருந்து தன்மையெல்லாம் மாறும். உடலில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃபல் கொடுக்கும். இந்த கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் பின்பாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதனா இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சைலண்டில் வரும். மருத்துவமனையே கதியாக போயிட்டுருக்கையா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் மருத்துவம் சார்ந்த விஷயத்துலேருந்து விடுதலை பெறுவீர்கள். கொஞ்சம் ரிலீஃபல் ஆகிட்டு மனசுக்கு கொஞ்சம் தாக்கம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுடைய மந்தத்தன்மையிலிருந்து நீங்கள் வெளிப்பட்டு வெளிவந்துருவீங்க. சுக்கிரன் நீச்சகதி பெறுவது நம்மளுக்கு பகைப்பற்ற கிரகம் அல்லவா? இந்த களவு சென்று போகிறது, பொருட்களுக்கு சென்று போனது, திருடு போனது, இதெல்லாம் எதனா இருந்தால் திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலம். நம்மளை துட்டை கொடுத்து ஏமாற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த முறை மாட்டிக்கின்னு முழிப்பான். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலமும் வருதையா. நாம் இந்த நேரத்தில் பக்குவத்தோடவும் பக்தியோடும் இறைபற்றோடும் நாம் எடுத்துக்கொண்டால் முழுவதும் இந்த அக்டோபர் மாதத்தை சிறப்பாக கடந்து விடலாம். நல்லது மட்டுமே நடக்கும் ஐயா, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.